அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு இந்த 3 மரத்தை தான் பிடுங்குறதா இருந்துச்சுங்க. நம்ம இடத்துல இருக்கிறது அந்த மரம் வேற ஒருத்தவங்களது. இன்னொரு மரத்தையும் சேர்த்து பிடுங்கிட்டோம்.
அங்க மட்டும் நீங்க போகக்கூடாது தெரியுமா?
தம்பி, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்குறோம்?
அங்க மட்டும் நீங்க போகக்கூடாது, அங்கதான் பாம்பு இருக்கு.
பாம்பு இருந்துச்சா?
ஆ ஆ
பாத்தியா பாம்பை? பெருசு பெரிய பாம்பு. ஏண்ட தம்பி?
ம்
அந்த புதர் எல்லாமே க்ளீன் பண்ண போகிறாங்க.
ஜேசிபி
ஊஹூ, எனக்கு பயம் போயிடும். ஆனால் பாம்பு இன்னைக்கு தான் பார்த்தாங்களாமா.
உட்காந்துக்கலாமா? கல்லு, இது ஒரு கல்.
எங்கே வந்திருக்கோம்? நம்ம எங்கே வந்திருக்கோம்?
நான் இங்க இருக்கும்போது கோல்டு காஃபி போட்டு எடுத்து வந்துடுறேன்.
சூப்பராக கோல்டு காஃபி எந்த காலத்துலேயும் போட்டு.
இங்க கூட நம்ம பாம்பு பார்த்தோம்ல.
பெரிய பாம்பு கீழே விழுந்துல பொத்துன்னு.
இங்க கத்திட்டு இருந்தோம்ல,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
இங்கதான் இந்த மரத்தை புடுங்க போறாங்க மிஸ். வாங்க பாருங்க. லாஸ்ட் டே. ஆனா என்ன மரத்துக்கு தான் இதுதான் மரத்தோட லாஸ்ட் டே வாங்க.
அப்பா அப்பா அப்பா, நான் என்ன விழுந்திருப்பேன். ஆமாண்டா தம்பி, மரத்தோட லாஸ்ட் டே.
இப்போ வந்து இது பிடுங்குறாங்களா?
இல்லை, இந்த நேரம் எல்லாம் குழியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீ மரத்தை கொண்டே குழியில் வைக்கிறதாமா
ஏன் குழிக்குள்ள மரத்தை வைக்குது?
ஒரு ஓரமாக. ஃபஸ்ட்டு இங்கெல்லாம் மரம் இருந்துச்சுடா, நீங்கள் சின்ன வயசு, அக்கா சின்ன வயசில்.
சின்ன வயசுல ஜேசிபி
ஜேசிபி.
ஜேசிபின்னு ஒரு ஆளே இருக்காரு. இதுதானே ஜேசிபி. புடுங்குறாங்க புடுங்குறாங்க, மரத்தை புடுங்குறாங்க, அவனை அடிச்சுட்டாங்க. அதையும் புடுங்குறீங்களா? போய் விழுந்துட மாட்டேங்குது. இப்படி புடுங்கும்போது அவர் மேல விழுந்துருச்சுங்க.
பள்ளத்தில் இருக்கிற புதர்லாம் சுத்தம் பண்ணியாச்சுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மரத்தை பிடுங்கலின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி நீ வருங்காலத்தில் வேறு மாதிரி ஏதாவது போட்டோம்னா செட்டு அந்த மரம் இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தையும் பிடுங்கியாச்சு. ஃபஸ்ட்டு மரம் வெட்டுறக்கு அந்த மரத்தை ஏறினாங்க. ஆனால் நான் வேண்டாம், அந்த மரத்தை பிடுங்கல, இந்த மரத்தை பிடுங்கிட்டு இருக்கிற மாதிரியே செட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னதுங்க. ஆனால் வந்து யோசனைகள் பல விதமாக போய் இப்போ என்னாச்சுன்னா 4 மரத்தை பிடுங்கியாச்சு. 4 மரத்தை பிடுங்கி ஃபஸ்ட்டு என்னடான்னா அந்த ஜேசிபி நிற்கிற லைன்லேயே ஒரு 3 மரத்தை வச்சிடலான்னு தான் பிளான் பண்ணி பிடுங்க ஆரம்பித்ததுங்க. பிடுங்க ஆரம்பித்ததுன்னா யோசித்து அந்த மாதிரி ஆரம்பித்தது. அதுக்கப்புறமா போக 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 பிளான் மாதிரி மாறி அதை அப்படியே பள்ளத்துக்கு கொண்டு போய் அங்கே வச்சாச்சு. 4 மரத்தை பிடுங்கியாச்சுங்க மொத்தம். 3 நாட்டு மரம், அது அப்பா வச்சது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, கண்லேயும் தண்ணி வர மாதிரி இருந்துச்சு. நோ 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 அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணி ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மரத்துக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி எங்கே போகுது, இங்கே தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு கம்முன்னு விட்டாச்சு. இப்போ இருக்கிற மாதிரியே ஒத்த டாப் மாதிரி இறக்கலான்னு தான் இந்த 3 மரத்தையும் பிடுங்கலான்ட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த மரத்தையும் பிடுங்குறோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் ரெட்டை கோப்பாவே இறக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எனக்கு என்னென்னா, பழைய சாலை மாட்டுக்கு வச்சுக்கிறதா இல்லை புது சாலை மாட்டுக்கு வச்சுக்கிறதான்னு தெரியல. ரொம்ப சுத்தாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கோழிக்கு அங்கே வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். இப்போ வரைக்குமே இன்னும் அப்படியே தான் போயிட்டுருக்குது. அளந்துட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்குள்ளே நம்ம சொல்கிறக்குள்ளேயே அவங்க செஞ்சுட்டாங்களாமாங்க ஒத்த டாப்புக்கு உண்டான வேலை எல்லாமே. வண்டி வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் கொஞ்சம் ரொம்ப டிலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம வண்டி வந்து பிடுங்கி நம்ம சொல்லி இது பண்ணுறக்குள்ளேயே அவங்க வந்து சாலைக்கு அளவெடுத்துகிட்டு போனதை செஞ்சுட்டாங்க.
அந்த பக்கம் போனா போனா செடியெல்லாம் இருக்குல்ல.
சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அளந்துட்டு போயிட்டாங்க ரெட்டை கோப்பு போடுறக்காக. இப்போ 40 அடி போடுறோமா இல்லை 32 போடுறோமா அப்படிங்கிறது தெரியலிங்க. இப்போ இருக்கிற சாலையே 40 அடின்னு தான் நினைக்கிறேங்க. ஆனாலும் அதுவே இப்போதைக்கு பத்துறதில்ல. அது ஒத்த டாப்பு அப்படிங்கிறதுனால இந்த பக்கம் நனையுது, அந்த பக்கம் நனையுது, கிழவரத்துலையும் நனையுது, மேவரத்துலையும் நனையுது. ஆனால் அப்படி நனையக்கூடாது அப்படிங்கிறதங்காட்டி தான் ரெட்டை கோப்பு போட்டுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்குதுங்க. ரொம்ப குழப்பங்கள்லேயே தான் போகுது. பார்ப்போம் முடிவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெல்ட்டை கட்டிட்டு இறங்கிட்டார் அவர். நான் இந்த மாதிரி மரத்தை எடுத்துகிட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. நான் நினச்சேன் படுகடையாக தான் மரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா மரம் எப்படி நிற்கிதோ அப்படியே கொண்டு போனாங்க. நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மரத்தை சுத்தம் பண்ண கூட இல்லைங்க. நாங்கள் இந்த மரத்தை பிடுங்குற ஐடியாவே இல்லையே, அதனால் எதுவுமே பண்ணல. இந்த 3 மரத்துக்கு பண்ணின பாலை வெட்டுறது, ஓலை வெட்டுறது, மட்டை வெட்டுறது அந்த மாதிரி எதுவுமே இதில் பண்ணவே இல்லை. அப்படியே எடுத்துகிட்டு போயாச்சு. ஆனாலும் நல்லா தான் இருக்குது இப்போ வரைக்கும். ஆனால் மட்டையெல்லாம் காஞ்சு காஞ்சு உளுந்துட்டுருக்குதுங்க. அது ஒன்று தான். இத்தனை வேலையை செஞ்சும் மாடு நனையுதுன்னு சாலை போடுறதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். மாடு செனை இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது, நீங்களே நினச்சி பாருங்கள். ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. நிஜமாலுமே மாடு செனை தான். ஹரி பாய் தம்பி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஐடி பேர், உங்கள் பேர் தெரியல, சாரி, மன்னிச்சிக்கோங்க. ரொம்ப நன்றி. ரிசல்ட் தெரிஞ்சிடுச்சு. மாடு 100க்கு 100 செனை தான், செனையாக தான் இருக்குது. நெல் வந்து நான் 2 விதமாக ஊற வச்சேன். ஒன்று தண்ணியிலையும், இன்னொன்று வந்து கோமயத்துலேயும். கோமயத்தில் இருக்கிறது வந்து முளைக்கல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கலைச்செல்வி பழனிசாமின்னு நினைக்கிறேன், நீங்களும் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். 10 மாதம் 10 நாள் அப்படின்னு சொல்லிட்டு மிக்க மகிழ்ச்சி. மாடு கண்டிப்பாக செனையாக தான் இருக்குது.
வண்டியே தூக்குது.
Thank you. அதுக்காக நான் எத்தனை பேர்த்திட்ட ஃபோன் பண்ணி எத்தனை விதவிதமாக கேள்வி ரகரகமாக கேட்டு, அப்பா கேட்குறவங்களாம் சிரிக்காத குறை தான். பரவாயில்ல, சினையாக இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். பாருங்க எப்படி தூக்கிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு. நான் இந்த மாதிரி தூக்குன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் கேட்குறவங்க எல்லாமே ஒரு ஒரு விதமாக பல விதமாகவே தான் சொன்னாங்க. தங்கச்சி வீட்டுக்காரரும் சரி, கண்டிப்பாக செனை தான், இன்னும் நாள் இருக்குதுன்னு சொன்னார். மகாலட்சுமி வீட்டுக்காரரும் அப்படி தான் சொன்னார். அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. எத்தனை பேர்த்திட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன் தெரியுங்களா? வெட்டினரி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன். அவங்க முதல்ல என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. முதல்ல மாடு செனையான்னு செக் பண்ணி பாருங்க அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. ஏன்னா 285 நாளுக்கு மேலே ஆகுதுங்கிறீங்க, முதல் மாடு செனையா இல்லையான்னு வாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கும் தெரியல. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு, என்னடா மாடு செனையிலையா இதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா என் மனசை நானே தேத்திக்கிட்டேன். ஏன்னா நானே உடஞ்சிட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கேட்குறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு நானே பதில் சொல்லணும். இவங்க வீட்டில் அத்தனை பேரும் கிண்டல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க, பேசுவாங்க. வீட்லேன்னா பாப்பாங்க ரெண்டு பேரும், அவங்க அப்பாவும், மற்றவங்க யாரும் என்ன சொல்ல போகிறது கிடையாது, திட்டவும் போகிறது கிடையாது. ஆனால் கிண்டல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. அப்புறம் நான் நாளும் கணக்கு போடல, வேறு எதுவுமே நினைக்கவும் இல்லை. இப்போ கன்று போடும், அப்படி அப்போ கன்று போடும் அப்படின்னே தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மகாலட்சுமி ஃபோன் பண்ணியிருந்தா சும்மா பேசுறதுக்காக, மாடு இன்னும் கன்று போடலையா, மடியாது விட்டுருக்குதா அப்படின்னு கேட்டால், அப்போ ஆரம்பித்த டவுட்டு தான் ரொம்ப பெருசாக போய் மறுபடியும் ஒரு வீடியோவே போட்டு இத்தனைக்கு காரணம் மகாலட்சுமி மட்டும்தான். அப்போவே அவங்கக்கிட்ட பேசிவிட்டு அவர்கிட்டையும் பேசிட்டேன். அவரும் சொன்னார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
கடப்பாரை வேணுமா? கடப்பாரை வேணுனாங்களா?
இருந்தாலும் எனக்கு கன்ஃபார்மாக வந்து
என்ன அங்க அந்த லேயர் இருக்குது பாரு, பூண்டு கிட்ட.
சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த நெல் வந்து எனக்கு ரொம்ப நல்லா காட்டி கொடுத்துருச்சு.
என்ன வனாசி
அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பயங்கரமான வேலையா இருக்குது.
அதுலேயும் நம்பாமல் ரெண்டு விதமாக ஊற வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுறது, பரவாயில்ல. இப்போதைக்கு ரொம்ப தெம்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். எப்படி தூக்கிட்டு போகுது பாருங்கள் மரத்தை. அழகா பிஸ்கட் கட்டு தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போகுது. அந்த நெல் முளைக்கிறக்குள்ளேயே எனக்கு ரொம்ப பயங்கரமாக அப்பா தலையை வெடிச்சிற மாதிரி இருந்துச்சு. ஒரு விதமாக ரிசல்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நன்றி ஹரி பாய்ஸ் அண்டு கலைச்செல்வி பழனிசாமின்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் அந்த வீடியோ போட்டோன்னே இத்தனை பேர் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
ரொம்ப சந்தோஷம்.
கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. எனக்கு எதுவுன்னா கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
வெயில் பயங்கரமாக அடிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் வீட்டில் தான் இருந்தாங்க. அங்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வர வரைக்கும். அதனால தான் கொஞ்சம் மட்டும் தான் எடுத்தது சுத்தம் பண்ணுறது. அதுக்குள்ளே அப்படியே ஊறி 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 இங்கே வந்தாச்சு.
அப்பா சித்தப்பாவும் புடுங்க சொன்னாங்க.
இந்த மரத்தில் வேலி ஓரத்தில் வச்சிடலான்னு தான் பார்த்ததுங்க.
புடுங்குவோமா இல்லையான்னு தெரியல.
ஆனால் வந்து வேர் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வச்சாச்சு.
எப்படி போகுதுன்னு பாரு.
இது வந்து ஹைப்ரிட் மரம், மற்ற மூணுமே நாட்டு மரம்.
அநேகா எவ்வளோ நாள் எங்கேயோ இருந்து எங்கேயோ போகுது.
அது முளைக்க வச்சு அதுக்கப்புறமா இது பண்ணுனது. நிஜமாலுமே இந்த ஒரு மரத்தை பிடுங்கி நட்ட வரைக்கும் மட்டும்தான் அந்த வண்டி கூடயே இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் 3 மரத்தை பிடுங்குற பக்கம் அங்கே போவே இல்லைங்க. நாங்கள் இது பண்ணிவிட்டு நாங்கள் இங்கே இருந்தோம். அதனால தான் அந்த வண்டி வருங்க அந்த லாஸ்ட்டில் நிற்கிது. அங்கே கொண்டு போகலான்னு கொண்டு போயிட்டு வேண்டாம், அங்கே குழி சின்னதாக இருக்குது, பாறையாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த லாஸ்ட்டில் வச்சாச்சுங்க. மொட்டை வெயில பாருங்க எல்லாம் எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிடுங்கி வச்சு ஒரு 2 மரத்தை நட்டியாச்சுங்க. நட்டி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே காற்றும் மழையும் சாமி என்னமா அடிக்குது. கிரெயின் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால மரம் பிடுங்குறதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் அந்த இடத்துல மட்டும் கிரெயினை தாட்டி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் நடந்துட்டுருக்குதுங்க. மரம் ஸ்ட்ரைட்டாக பார்த்து வச்சாச்சு. நிஜமாலுமே அங்கே பார்க்கறக்கே ஒரு அழகாக இருந்துச்சு, தோப்பு மாதிரி. ஃபஸ்ட்டே இந்த இடத்துலலாம் மறுபடியும் வச்சுருந்துருக்கலாம், மறுபடியும் முயற்சி பண்ணாமே விட்டாச்சுங்க. ஃப்ரீ சர்வீஸே வந்து ஒரு 2 வருஷம்தான் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் அப்போதைக்கு முயற்சி பண்ணல.
ஏய் அப்பா ஏறி போறாரா?
ஃப்ரீ சர்வீஸ் இருந்ததுன்னா மறுபடியும் வச்சுருப்பாங்க. அப்போ இல்லை அப்படிங்கிறதுனால மட்டும்தான் அந்த முயற்சி எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓஹோ, எப்படி ஏறாரு பாரு மரம்.
கம்பி வேலி போடுறப்ப தான் இத்தனையும் பண்ணலான் இருந்துச்சு. ஆனால் கம்பி வேலி போடுறதுக்கு முன்னாடி இந்த சாலைக்கு ஆரம்பிச்சது தான் இந்த அளவுக்கு போய் நிற்கிது.
ஏ உளுந்துருவாரு, பயந்துக்கிறாரு.
சரி பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்கு.
சித்தப்பா நீ அதுல ஏறி மரம் பெல்ட் போட போறாரு. ஏந்தங்க மரம் அழகா இருக்காடா? மரம் அழகா இருக்கா? பெரியப்பாட்ட என்ன பேசிட்டு வந்த?
தெரியாம பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு யாருக்கு.
நீ போனதே அவருக்கு தெரியாது. சரி சரி.
மூணாவது மரத்தை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நாலாவது மரத்தை எடுத்துகிட்டு போகும்போது சோன்னு மழை. அந்த அன்னைக்கு விடவே இல்லை, பயங்கர காற்று மழையும். அப்புறம் அந்த அன்னைக்கு வண்டியை தாட்டி விட்டாச்சுங்க.
சரி சரி, இந்த மாதிரி வாங்கணும்.
அப்புறம் அடுத்த நாள் மத்தியானம் தான் வந்து வச்சது.
அதான்
பலா மரத்தையும் பிடுங்கி வேறு இடத்துல வச்சாச்சுங்க. அது என்ன தலையிற மாதிரி தெரியல, பார்ப்போம். இலையெல்லாம் அப்புறம் காஞ்சி தானே மறுபடியும் தலையும்.
மழை வர்ற மாதிரியே ஒன்று கூட தெரியல இல்லைங்க.
2 மரம் சாஞ்சிருச்சு, ரெண்டே மரம் மட்டும்தான் நல்லா நின்றுது. இப்போதைக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது.
அதான்
மட்டை மட்டும் காஞ்சி காஞ்சி உழுகுது. மறுபடியும் நீ என்ன ஆகுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள் எப்படி மழைன்னு. இந்த அவ்வளோ நேரம் வரைக்கும் மழை பெய்யுனே தெரியல.
விட மாட்டாங்கோ, ஸ்கூலு லீவு விட மாட்டாங்கோ.
மழை வர்ற மாதிரியே அறிகுறியும் இல்லை. பயங்கரமாக மழை வந்துச்சு அந்த அன்னைக்கு. காற்றும் மழையும், அது நிஜமாக காற்று, அந்த காற்று சும்மாலாம் இல்லை, பயங்கர காற்று.
ஆறா நிக்குது வேற. ஆனா நம்மளோட சின்ன மாடு அங்க இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பெரிய மாடு ரெண்டு வீடு வந்தா சரி.
சின்ன மாடு தான்மா செட்லயே நின்று பழகுனது.
கழுவி குளிக்கிட்டு.
நிக்கிறாமா நிக்கிறாமா?
தெரில சாமி,
அதெல்லாம் இப்படி பேஞ்சனாலும் நிக்க முடியாது.
இந்த மாதிரி காத்தடிச்சதுன்னா அப்புறம் எப்படி என்ன வேணும் பாவம். சும்மா காத்துக்கே மரமெல்லாம் ஆடுது.
இது அடுத்த நாளுங்க. இது நவாப்பழ மரம் அப்படிங்கிறதுனால பிடுங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அது நவாப்பழ மரமாக இல்லையான்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பலா மரத்தையும் இதுக்கு கிளவரம் தான் வச்சுருக்குறோம். Thank you, thanks for வாட்சிங்.